ஹாய் நண்பர்களே, நான் ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் கோவிந்தராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா பார்க்குற ப்ராப்பர்ட்டி 4 ஏக்கர் எம்டி பூமி தான், விவசாய பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா நெகமம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்கு. நெகமம்லேருந்து கிழக்கு வந்தோம்னா ராமச்சந்திராபுரம் ரோட்டில் எக்ஸாக்டாக 7 கிலோமீட்டருங்க. தார் ரோடு பேஸ் பூமி, நல்லா வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான பூமி. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. இது விவசாயத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். ஏதாவது இண்டஸ்ட்ரி பண்ணுறவங்களுக்கு ஒரு அருமையான இடம். 4 ஏக்கர். ஏன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆகுது. அந்த தோப்புக்குள்ளே பாருங்கள், ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி ஆகிட்டுருக்கு. அந்த காம்பவுண்டு வச்சுருக்கிறது இல்லைங்க, அதுதான் வந்து ஒரு இண்டஸ்ட்ரி, மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி ஆகுது. ஏன்னா தார் ரோடு பேஸ் பூமி, உங்களுக்கு இந்த ஏரியா தண்ணி நல்லா சௌகரியமாக இருக்குது. வாய்க்கால் தண்ணி பாயி இந்த இடத்துல வந்து தண்ணி பிரச்சனையே வராது. அது மாதிரி ஒரு அருமையான இடம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. முன்னாடி தார் ரோடுங்க, அதே போல் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மண் ரோடு போகுது. பூமியோட சைடில் ஃபுல்லாக மண் ரோடுங்க. இது ஒரு 30 அடி இருக்குங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு தார் ரோடு, ரெண்டு சைடு ரோடு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. டோட்டல் ஏரியா 4 ஏக்கர், ஒரு ஏக்கரோட விலை 45 லட்ச ரூபா. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்பர்ட்டி தேவைனாலும் எங்களுக்கு கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.